நான் சொன்னதுதான் சரி என்று யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. எப்பொழுதுமே நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க கிட்ட பேசும்போது நீங்கள் பணிவானவங்களா பேச கற்றுக்கணும். அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு தெரிந்த விஷயத்தை விட உங்களுக்கு எதுவும் தெரியாத போல அந்த சூழ்நிலைகளில் நீங்கள் நடந்துக்கணும். உங்களுடைய கருத்தை மற்றவங்க கேட்கும்போது மட்டும்தான் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லணும். அப்படி இல்லாத போது, மற்றவர்கள் கேட்காத போது நீங்கள் முந்திக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போது உங்களுக்கு அங்கு மதிப்பிருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி உங்களுடன் உங்களிடம் கருத்து கேட்டால் அந்த கருத்து எப்படி இருக்க வேண்டுமென்றால் மற்றவர்களின் கருத்தை விட வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். அப்படி வித்தியாசமாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். நீங்கள் சொல்லும் கருத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்க வேண்டும். நான் சொன்ன கருத்துதான் சரி என்று நீங்கள் வாக்குவாதம் செய்யக்கூடாது. உங்களுடைய கருத்துக்கு மற்றவர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கு நீங்களே மதிப்பை சேர்த்திக்கு கொள்ள சேர்த்து கொள்ளக்கூடாது. அப்படி உங்களுடைய கருத்துக்கு நீங்களே மதிப்பை சேர்த்து கொண்டால் உங்கள் கருத்திற்கும் மதிப்பிருக்காது, உங்களுக்கும் மதிப்பிருக்காது. வாழ்க்கையில் இந்த சமுதாயத்தில் மனித குலத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் எப்பொழுதுமே மற்றவர்களிடம் பேசும்போது பணிவுள்ளவர்களாக பேச வேண்டும். அதே நேரத்தில் ஒன்றும் அறியாதவர்களாக இருக்க வேண்டும். சபையில் உங்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து பேசினால் உங்களை மற்றவர் பெருமைப்படுத்த மாட்டார்கள், சிறுமைதான் படுத்துவார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடம் பேசினாலும் உங்கள் கருத்துதான் சரியானது என்று யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். மற்றவர்களுடைய கருத்தையும் நீங்கள் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் அவர்களுடைய கருத்தையும் உங்களுடைய கருத்தையும் நீங்கள் எது மதிப்புள்ளது என்று உங்களுக்கு தெரிய வரும். இரண்டு கருத்தும் மதிப்புள்ளதுதான் என்றால் இந்த இரண்டையும் சேர்த்து உங்களுடைய கருத்து இருந்தால் உங்களுக்கு உங்கள் கருத்துக்கு மட்டுமல்ல, உங்களுடைய செயல்களுக்கும் உங்களுக்கும் மதிப்பு கூடிவிடும் என்பதுதான் உண்மை. மற்றவர்களிடம் பேசும்போது நான் சொன்னதுதான் சரி என்று யாரிடமும் கூறாதீர்கள். அப்படி கூறினால் உங்களுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். எந்த இடத்தில் சரி, எந்த இடத்தில் தவறு என்று எந்த ஒரு மனிதன் தனக்குத்தானே முழுமையாக சிந்திக்க கற்றுக்கொள்கிறானோ அப்படிப்பட்ட மனிதன் இந்த பூமியில் மகத்தான மனிதனாக வாழ முடியும். மற்றவர்களுடைய கத கருத்துக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் கருத்துதான் உயர்ந்தது என்று நீங்கள் நினைத்து கொண்டால் நீங்கள் மற்றவர்களுடைய இதயத்திலிருந்து தாழ்ந்து விடுவீர்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோருடைய கருத்தையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த பகிர்தலில் எது உயர்ந்ததோ அதை எடுத்து நீங்கள் செயல்படுத்துங்கள். நீங்கள் உயர்வானவர்களாக மாறிவிடுவீர்கள் என்பதுதான் உண்மை. நன்றி.